உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக ஜெபம். இரக்கத்தின் ஊற்றே எம் இறைவா, தூய்மை பெறும் நிலையில் வேதனைப்படும் ஆன்மாக்கள் மீது உமது கருணை கண்களை திருப்பி அருளும். அவர்கள் இரக்கம் மிகுந்த உம் திருமகன் இயேசுவோடும் மீட்பளிக்கும் பாடுகளையும் அவரது ஆன்மாவை நிறைத்த துயரத்தை நினைத்து உம்மை மன்றாடுகிறோம். அன்பு ஆண்டவரே, எங்களை விட்டு இறையடி சேர்ந்த அனைத்து ஆன்மா நீதி தீர்ப்புக்காகவும் திருமுன் வருகையில் உமது இரக்கத்தை வெளிப்படுத்தும். உமது நன்மை தினத்திற்கும் இரக்கத்திற்கும் எல்லையே இல்லை என நாங்கள் விசுவசிக்கிறோம். உம்மடியார் இவரை கனிவிரக்கத்தோடு ஏற்றருளும். ஆபிரகாம் மடியில் லாசர் இருந்ததைப் போல உம்மடியில் இவரும் இளைப்பாறுவாராக. இவரது பிரிவால் துயரும் பெற்றோர், உற்றார், உடன் பிறந்தோர், உறவினர் நண்பர்களுக்கு நீரே ஆறுதலின் ஆண்டவராக இருப்பீராக. உமது உடனிருப்பால் இவரது இவர்களது இழப்பை ஈடு செய்வீராக. இவர்களை என்று உமது அன்பின் அரவணைப்பில் வைத்து பாதுகாத்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமேன். விண்ணில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.